நிறைய பெண்கள் வந்து எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிருக்கு, எங்கள் அம்மா அப்பா வந்து பேரன் பேத்தி பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க, எங்கள் மாமனார் மாமியார் வந்து வீட்டில் குழந்தைகள் ஓடணும்னு நினைக்கிறாங்க. பட் நானும் என்னோடய வீட்டுக்காரர் வந்து இன்னும் இதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா நாங்கள் வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கோம், எங்கள் சொந்த காலில் நிற்கணும், வீடு வண்டி எல்லாம் வாங்கணும் அங்கிற மாதிரி நாங்கள் நினச்சிட்ருக்கோம். அங்கிறது வந்து இப்போ இருக்க பெண்கள்லையோ இல்லை இப்போ இருக்கிற யங்கர் ஜெனரேஷன் கப்பலில் ரொம்ப காமனாக இருக்குது. பட் இது வந்து கரெக்டாங்கிறது வந்து நம்ம பேசி பார்க்கலாம். ஸோ ஒரு அஞ்சு பேரில் ஒருத்தருக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கிறத நாங்கள் ரொம்ப கவனிச்சிட்ருக்கோம். ஸோ இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அவங்க எடுத்திருக்கிற நியூட்ரிஷன் ஆகட்டும், இருக்கிற லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், அதில் எல்லாமே நாங்கள் வந்து ஒரு சில காரணங்கள்னால கூட இந்த மாதிரி ஆகிறதுக்கே சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லேட்டாக கல்யாணம் ஆகுறது கூட சில சிலருக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த கருமுட்டையோட கவுண்ட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த குறையிறது வந்து நம்ம ஒரு டெஸ்ட் மூலியமாக செக் பண்ணுறோம். அதுக்கு அந்த டெஸ்ட்டுக்கு வந்து பிளட் டெஸ்ட், அது அந்த டெஸ்ட்டு வந்து ஏஎம்ஹெச்ன்னு சொல்லுவோம், that is anti Mullerian ஹார்மோன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆண்கள்லேயும் கூட அவங்களோட அந்த ஒரு sperm count, sperm motility and sperm morphology, அது இந்த பேராமீட்டர்ஸில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஏஜ் ஆக ஆக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹேபிட்ஸ், சம்டைம்ஸ் லேக் ஆஃப் எக்ஸசைஸ்னால ரொம்ப ஒபிசிட்டி இருக்கிறவங்கள பார்க்குறோம். சிகரெட் ஸ்மோக்கிங் ஒரு ஹேபிட்டாக இருக்கலாம், இல்லை ஆல்கோஹாலிசம் ஒரு ஹேபிட்டாக இருக்கலாம், இல்லை சம்டைம்ஸ் ட்ரக்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். ஆன் the whole பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இன்ஃபர்டிலிட்டியோட சான் இன்சிடென்ஸ் அதிகமாக ஆக நமக்கு வந்து நிறைய பேருக்கு இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. ஆர் அட்லீஸ்ட் இன்டர்வென்ஷன், நமக்கு ஏர்லி இன்டர்வென்ஷன் பண்ணுறதுனால நமக்கு குழந்தை பெ பெற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளும் நல்லா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.